கவனிமா, கடத்துறது, கற்பழிக்கிறது, ரேப் பண்றது தான் ஒரு செய்தியாக இருந்தது. இப்ப அது குறைஞ்சி அதே மாதிரி புதிய ஒரு செய்தி என்ன தெரியுமா பிள்ளைகள், இப்ப கிட்டத்துல வெளியிட்டாங்க. ரைட், எய்ட்ஸ் நோய் ஸ்ரீலங்கால கூடிக்கொண்டு போகுது இளைஞர்கள் இடையில. ரைட் பிள்ளைகள் கவனிங்கம்மா, இதுக்கு ஒரு காரணமாக தம்பி, இதுக்கு ஒரு காரணமாக பிள்ளைகள் ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. நிறைய காரணங்கள், அதுல ஒரு காரணம் சொல்லப்படுது எய்ட்ஸுக்கு. ரைட், போன் ஒரு காரணமா, போனால வார கண்டெக்ட், அதாவது தேவையில்லாத தொடர்புகள். உண்மைதானே பிள்ளைகள்? நல்லா விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள். உங்களுக்கு பேரண்ட்ஸ் வந்து அதிலே மிக முக்கியமா பொம்பளை பிள்ளைகளுக்கு போக்குவரத்து கஷ்டம், பொம்பளை பிள்ளைகளை தூர இடத்துக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி படிக்க சொல்லித்தான் கொரோனாக்கு பிறகு அவங்களுக்கு போன் வாங்கி கொடுத்த பேரண்ட்ஸே அவங்களோட கையால அழகான நல்ல பெருமதியான ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுத்திருக்கு. முந்தி பாருங்க பிள்ளைகள், முந்திய காலத்துல ஒரே வகுப்புல உள்ள பிள்ளைகள் பாய்ஸும் கேர்ள்ஸும் பேசிக்கொள்ள வெக்கப்படுவாங்க. ரைட், ஒரு போன் எடுத்தா வீட்டுல கேட்பாங்க, ஏமா நீ போன் எடுக்கிறாய், ஏன் நீ இவ்வளவு நேரம் போன்ல நீ இருக்கிறாய், யாரோட போன் பேசினே, இதெல்லாம் அப்படி கேட்டு விசாரிப்பாங்க. ரைட், இப்ப பிள்ளைகள் பிள்ளை படிக்கட்டும்ன்ற ஆசையோட போனை வாங்கி கொடுத்தா பிள்ளை ஆரம்பத்துல ஆசையோட தான் படிக்க போறது. ரைட், ஜூம் கிளாஸுக்கு போறது, ஆன்லைன் கிளாஸுக்கு போறது, அதுக்கு பிறகு ரைட் கண்ட கண்ட குரூப் எல்லாத்துலயும் ஜாயிண்ட் ஆகிறது. ரைட், கவனிய பிள்ளைகள், அதுக்கு பிறகு யாரு தெரிஞ்சவன் யாரு தெரியாதவன் எவன் லிங்க் அனுப்பினாலும் அதுல கிளாஸ் இருக்கான்னு தேடுறது. கடைசியிலே ரைட் எல்லா முந்தி ஒரே வகுப்புல இருந்து படிச்ச பிள்ளைகளோட பேசாம கூச்சப்பட்ட பிள்ளை இப்போ வார எல்லா மிஸ்கோலுக்கும் வார யாருன்னே தெரியாது அந்த இதுக்கு ரிப்ளை பண்றது நீங்க யாருன்னு சொல்லி. கடைசியில ஆரம்பத்துல ஆசையா தான் படிக்க போகுது பிள்ளைகள். கடைசியில எங்க வைத்து நிக்குன்னா கல்வியை தேட போய்த்து கற்ப இழந்து நிக்க பிள்ளைகள். இப்ப கிட்டத்துல, அதாவது எல்லாமே ஜனவரி பிப்ரவரியில் நடந்தது புதிய விஷயங்கள். ரைட், 14 வயசு பொடியனொத்தன் ரைட் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பிள்ளையோட கண்டெக்ட் போறான். அப்ப இன்ஸ்டாகிராம்ல அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, பேசிக்கொள்றாங்க. பொதுவா FBல இருக்கிறது பிள்ளைகள் எங்கட பேரண்ட்ஸ் மிடில் ஏஜ் காராக்கள், இந்த யங் ஏஜ் இருக்க 2K kids இதெல்லாம் இருக்கிறது பிள்ளைகள் இன்ஸ்டாகிராம்லயும் டிக்டாக்லயும். அதுலயும் பொம்பளை பிள்ளைகள் எப்படின்னு சொன்னா அவங்களோட சொந்த பேர்ல இருக்கிறது. பேரண்ட்ஸ் கேட்டா சொல்றாங்க எப்படி, ரைட் ஏன் பிள்ளை சோசியல் மீடியால இல்ல, சொந்த பேர்ல இல்ல அந்த பிள்ளை. ரைட், பேரண்ட்ஸ்க்கு பத்தி தெரியாது. பேரண்ட்ஸ் பாக்குற என்னத்தை வாட்ஸ்அப்ப பாக்குறாங்க, ஓகே. பிள்ளை போன்ல போடாத லொக் இல்ல, போனுக்கு வேற யார் லொக், ஒவ்வொரு எப்பக்கும் லொக் போட்டிருக்குது. பேரண்ட்ஸ் போய்த்து போனை பார்த்தா எப்பக்குள்ள போக இயலாது. ரைட், பிள்ளைகள் இரவைக்கு 12 மணிக்கும் பிள்ளை போன்ல இருக்குது. என்னன்னு பார்த்தா ஜூம் கிளாஸ். ரைட், கேட்க இயலாது யாரு ஜூம் கிளாஸ் செய்யறது. முந்தி பிள்ளைகள் ஒரு கிளாஸுக்கு ரைட்? ஒரு கிளாஸுக்கு ஒரு டீச்சர்ட்ட அனுப்புறேன்னா அந்த டீச்சரை பத்தி விசாரிக்கிற, அந்த டீச்சர் நல்லமா, அந்த டீச்சர் ரிசல்ட்ஸ் வந்துச்சா? இப்ப அப்படி இல்லை பிள்ளைகள், யாரு படிப்பிச்சாலும் எவன் லிங்க் அனுப்பினாலும் அதுல போய்த்தாச்சு. கடைசியில வந்த வினையை பாருங்க, அந்த இன்ஸ்டாகிராம்ல 14 வயசு பொடியனோட ஒரு பொம்பளை பிள்ளை, ரைட், கனெக்ட் ஆகுறாங்க. ரைட்? அந்த பிள்ளை என்ன செய்யுது? வீட்டுல ஆக்கள் இல்லாத டைம் அந்த பொடியனை வரச்சிருது. கடைசியில இப்ப அவனை பிடிச்சிருக்கு. அந்த பிள்ளை 7 மாசம் பிரெக்னன்ட். ஏ லெவல் படிக்கிற ஒரு பிள்ளை டொய்லெட்ல பிள்ளையை பெத்து அது ஜன்னலால வீசிருக்கின்றா, அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய ஒரு தைரியம் கொண்டு வந்துட்டு பாருங்க. அப்ப இதுக்கு யாரு காரணம்? மெயின் காரணம் பேரண்ட்ஸ் பின்னால நிக்காதது. உங்களோட போனை ஒவ்வொரு நாளும் புத்தகத்தை தான் செக் பண்ண இயலாது. ஏன்? பேரண்ட்ஸுக்கு நோட்ஸ் தெரியாது, சிலபஸ் தெரியாது. போனை கட்டாயம் நீங்க ராவையில கிளாஸ் போறீங்களா, ராவையில ஜூம் கிளாஸ்ல இருக்கிறீங்களா, பேரண்ட்ஸுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. உங்களோட வந்து ஒரு கிளாஸ்லயாவது கொஞ்ச நேரம் இருக்கிறது, பாக்குறது, யாரு படிப்பிக்கிற. இது வெளியே வந்தது ஒரு கேஸ், வெளியே வராம எவ்வளவு கேஸ் இருக்கு பிள்ளைகள். அப்ப இதெல்லாம் எதிர்காலத்துல எல்லாமே இப்படி போனா விடுபட்டா நேரம் அந்த சமூகம் என்பது சீரழிஞ்சு போயிரும் பிள்ளைகள். அது எந்த சமூகமா இருந்தாலும் பிள்ளைகள் அது சீரழிஞ்சு போயிரும். அதனால பொம்பளை பிள்ளைகள் மிக கவனமா இருக்கணும். உங்களுக்கு பேரண்ட்ஸ் தந்தது படிக்கிறது தான், ரைட்? பேரண்ட்ஸ் தந்தது உங்களை நம்பி நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி போனை வாங்கி தந்தா நீங்க படிங்க.